நீ கொண்டு வைத்த பொருள் அன்பினாலே தழுவப்பட்ட பொருள் என்பதால் அது எனக்கு பவித்திரமானது, நான் அதை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்வதால் உண்டது போலே நீ கருதி கொள்ள வேண்டும் என்றார். அதே போன்ற இடம் இந்த இடம். பிரம்மன் நகைகளை கொண்டு வந்து, நகைப்பட்டியை கொண்டு வந்து சிவனுக்கு முன்னாலே வைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன போது சென்று அடையாத திருவுடைய பெரியவர் சிவபெருமான், நீ அன்பினாலே வைத்த பொருள் என்பதால் நான் அதை ஏற்றுக்கொண்டோம் என்று கருதி கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய கையினாலே தொட்டு அனுகிரகம் செய்தார். விரும்பினால் தானே உண்டாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்த பெருமான் அவர் இப்போது திருமணத்துக்கு விடையின் மேல் ஏறி புறப்படுகிறார். பேரி, கொக்கரை, செல்லிகை, கரடிகை, பீலி, தன்னுமை, குடமுழா, தடாரி, காக்களம் ஆகிய வாத்தியங்கள் இசையெழுப்புகின்றன. உருத்திர குழு, திருமால், பிரம்மன் மற்றும் முனிவர்கள், விண்ணவர்கள் முதலியோர் உடன் செல்கிறார்கள். அப்படி சிவப்பரம்பொருள் வருகிற பொழுதே அவர் திருவுள்ளம் பற்றியதன் விளைவாக முன்னர் நாம் கூறியபடி நிறைய அணிகலன்கள் அவருடைய மேனியை அலங்காரம் செய்ய தொடங்கின. பெரிய பொன்னாடை பூண்டிருக்கிறார். வாசனை தரக்கூடிய சாந்தம் திருமேனி பூராவும் பூசப்பட்டிருக்கிறது. அன்று பூத்த நறு மலர்கள் பலவும் மாலையாக கட்டி அவர் மேனியில் அணிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த சிவப்பரம்பொருளினுடைய அந்த தோற்றத்தை கண்ட மக்கள் எல்லாம் அந்த சிவபெருமானுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நகைகளும் இந்த மாலைகளும் அவருடைய முழு அழகை மறைத்து விடுகின்றன என்று வருத்தப்படுகிறார்கள். சிவபெருமானை முழுமையாக தரிசிக்க வேண்டும் என்று எண்ணினால் அவர் பூண்டிருக்கின்ற அணிகலன்களும் அவர் பூண்டிருக்கின்ற இந்த மாலையும் இந்த பொன்னாடையும் இந்த சந்தனமும் இந்த சாந்தும் அவர் திருமேனியை முழுக்க கண்டு இந்த இரண்டு கண்களாலே பருகி அள்ளி அனுபவிக்க வேண்டிய அழகை தடை செய்கின்றனவே என்று எண்ணி வருந்துகிறார்கள். நிறைந்த பொன்களும் நேர்ந்த பொன்னாடையும் நனைந்த சாந்தமும் நாள் மலர் கன்னியும் பிறை திரி சடை பிஞ்ஞகன் பேரழில் மறைத்தது என்று மனம் தளர்வார் சிலர். அப்படி தானாகவே பூண்டு கொள்ளக்கூடிய அணிகலன்களையும் பொன்னாடுகளையும் உண்டாக்கிக் கொள்ளக்கூடிய பெருமான் அழகுமிக்க கோலத்தோடு வருகிறார். பரவராஜன் அமைத்த மாளிகைக்கு பகவான் வந்தார். மேனை பாலாலே கால் கழுவி பட்டாலே துடைத்தார். இப்போது நம்முடைய திருமண வகைகளில் பல வகைகள் இருக்கின்றன. காலந்தோறும் திருமணத்தினுடைய முறைகள் மாறிக்கொண்டே வந்திருக்கின்றன. சாதாரணமாக பழைய காலத்தில் எடுத்துக்கொண்டால் திருமணங்கள் 8 வகைப்படும் என்று இலக்கணங்கள் கூறுகின்றன. பிரம்மம், பிரஜாபத்தியம், ஆரிடம், காந்தர்வம், தெய்வம், ராக்கதம், பைசாசம், பேய்நிலை என்று 8 வகையான திருமணங்களை சொல்லுகிறது.
பிரம்மம், பிரஜாபத்தியம், ஆரிடம், காந்தர்வம், தெய்வம் என்ற ஐந்தும் தான் திருமண வகைகள். இறுதியாக சொல்லப்பட்டிருக்கின்ற மூன்றையும் திருமண வகைகளாக ஏற்றுக்கொள்வதில்லை. பிரம்மம், பிரஜாபத்தியம், ஆரிடம், காந்தர்வம், தெய்வம். இந்த ராக்கதம், பைசாசம், பேய்நிலை என்று சொல்லப்படுகின்ற மூன்றும் புத்தி சுவாதீனம் இல்லாத பெண்ணை திருமணம் செய்வது, கடத்தி கொண்டு வந்து இப்பேற்பட்ட நெறியற்ற திருமணங்கள் என்பதால் அந்த மூன்றையும் ஒதுக்கிவிட்டு பிரம்மம், பிரஜாபத்தியம், ஆரிடம், காந்தர்வம், தெய்வம் என்று ஐந்து வகையான திருமணங்கள் பழைய இலக்கணங்களால் கூறப்படுகின்றன. அதில் காந்தர்வம் என்று வடமொழியிலே கூறப்படுவதும் அன்பின் ஐந்தனை என்று தமிழ் மொழியில் கூறப்படுவதும் மிக உயர்ந்த திருமணம். அது ஒரு தலைமகன் ஒரு தலைமகனை, ஒரு ஆண் ஒரு பெண்ணை தானே சந்தித்து பிறகு திருமணம் செய்து கொள்வது களவு வழி கற்பு என்று பெயர். அதன் பின்னர் வேத மந்திரங்களினுடைய அடிப்படையிலே இருவரையும் ஒரு தெய்வ சன்னிதானத்தின் முன்னாலே கடமை உணர்ந்து கட்டுவிக்கின்ற திருமணமாக விளங்கக்கூடிய இன்றைய நடைமுறையிலே இருக்கிற திருமணம் வந்தது. யார்தான் என்னதான் விளக்கம் சொன்னாலும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை தனக்கு தானே திருமணம் செய்து கொள்வதற்காக சந்தித்து அன்பு கொண்டு வாழ்வது உயர்ந்த முறைதான். அதற்கு களவு வழி கற்பு என்று பெயர். நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் மிக உயர்வாக பாராட்டுகின்ற ஒரு திருமண முறை. ஆனால் அந்த முறை எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்று சொன்னால் ஒரு பெண்ணை விரும்புகின்ற ஆண்மகனிடத்தில் இருக்கிற உள்ளத்தினுடைய உறுதியை பொறுத்துத்தான். அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டு பிறகு அவளை கைவிடக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டால் என்ன செய்வது? வந்து விட்டதே. அதன் விளைவாகத்தானே பல பேர் முன்னிலையில் வேத மந்திரங்களின் மேலே இருக்கிற நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே திருமணம் செய்ய வேண்டும் என்கிற முறை ஏற்படுத்தினார்கள். பொய்யும் பழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்று தொல்காப்பியர் கூறுகிறார். வேண்டுமானால் ஐயர்கள் கரணம் யாத்த பிறகுதான் பொய்யும் பழுவும் தோன்றியது என்று விளக்கம் கொடுத்துக் கொள்ளலாம். ஏனெனில் நெறியற்ற வாழ்க்கை நமக்கு எப்பொழுதும் இருக்கும் அல்லவா? ஆகவே வேத முறைப்படி திருமணம் செய்வது என்கின்ற குறிப்பு நமக்கு தொல்காப்பியருடைய காலத்திலே ஏற்பட்டுவிட்டது. அப்படி நடைபெற்ற திருமணமாக நமக்கு முதன் முதலாக கிடைக்கின்ற ஒரு குறிப்பு கோவலனும் கண்ணகியும் செய்து கொண்ட திருமணம். மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் செய்தார்கள் என்கின்ற குறிப்பு இளங்கோவடிகள் காட்டுகிறார். அதன் பின்னரும் பல சடங்குகள் திருமணத்திலே ஒவ்வொரு காலகட்டத்திலும் சேர்ந்திருக்கிறது. இப்போதும் திருமணத்தில் மாப்பிள்ளையினுடைய காலை மாமியார் பாலாலே கழுவது, பட்டாலே துடைப்பது, பாலாலே கால் கழுவி பட்டாலே துடைத்து என்று பாட்டு பாடுவது வழக்கம்.
எத்தனை பேர் பாலாலே கழுவுகிறார்கள், பட்டாலே துடைக்கிறார்கள் என்பது வேறு. ஆனால் நமக்கு இலக்கியத்திலே சான்றாக கிடைப்பது பார்வதி தேவியினுடைய திருமணத்திலேதான் மேலை எல்லாம் வல்ல பகவானுடைய திருவடியை பாலாலே கழுவி பட்டாலே துடைத்தார் என்கிற குறிப்பு கிடைக்கிறது. பிறகு மலர்களால் அலங்கரித்த மணச்சாலையில் மகாதேவன் வந்து அமர்ந்தார். பலரும் அவ்விடத்தை சூழ்ந்ததாலே ஒரு விபரீதம் உண்டாயிற்று. அது என்ன? சிவப்பரம்பொருளினுடைய திருமண வைபவத்திலே என்ன விபரீதம்? கணங்கள், முனிவர்கள், தேவர்கள், விண்ணவர்கள் மற்றுமுள்ள மக்கள் எல்லோரும் வடமலைக்கு சென்று விட்டதனுடைய விளைவாக அது அழுத்தப்பட்டு தென்பக்கம் உயர்ந்து விட்டது, வடமலை தாழ்ந்து விட்டது. தென் திசை உயர்ந்து அந்த வடதிசை தாழ்ந்தவுடனே எல்லோரும் அஞ்சினார்கள், பெருமானை தவிர. இப்போது இதை சரி செய்ய வேண்டுமே என்பதற்காக அகத்திய முனிவரை அழைத்து சிவபெருமான் சொன்னார், நீர் ஒருவர் போதும், நேராக தென் திசைக்கு போய் தென்பொதிகை மலையிலே வீற்றிரும். நீர் என்னுடைய திருமண கோலத்தை காண முடியவில்லையே என்று வருந்துவீர், எனக்கு தெரியும். உமக்காக நான் வந்து தனியாக இந்த திருமண கோலத்தை காட்டுவேன். இப்போது நீர் தென் திசைக்கு சென்று இதை சமணப்படுத்தும் என்று உத்தரவிட்டார். அந்த அகத்தியர் தென் திசைக்கு வந்து தென்பொதிகை மலையிலே தங்கிய உடனேதான் சமணமாயிற்று. வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் இருந்த நிலை மாறி சமப்படுத்தப்பட்டது என்று நமக்கு பார்வதி தேவியின் திருமணத்தால் தெரிகிறது. இதை ஒரு சாதாரண புராண நிகழ்ச்சி என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. மிகப்பெரிய ஒரு வரலாற்று உண்மையினுடைய அடிப்படையிலே இது குறிக்கப்பட்டிருப்பதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழி தோன்றி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகிவிட்டன. அதனுடைய காலத்தை நிர்ணயிப்பது என்பது முடியாத ஒன்று. இவள் என்று பிறந்தவள் என்று உணர முடியாத இயல்பை உடையவள், அவள் எங்கள் தாய் தமிழ் என்று பாரதி கூறியது முற்றிலும் உண்மை. இப்போது நம்முடைய நிலப்பரப்பிலே இந்தியாவினுடைய படத்தை நீங்கள் நினைவிலே கொண்டு வந்தால் தெற்கே கன்னியாகுமரி இருக்கிறது, வடக்கே இமயமலை இருக்கிறது. ஆனால் இப்போது கன்னியாகுமரி இருக்கிறதே, அதற்கு தென்பகுதியிலேயும் நிலம் இருந்தது. அப்போது இமயமலை இல்லை. இப்போது இருக்கிற கன்னியாகுமரிக்கு அப்பாலும், அதாவது இந்து மகாசமுத்திரத்திலேயும், இப்போது இருக்கிற இந்து மகாசமுத்திரத்தின் பகுதியிலேயும் நிலப்பகுதி இருந்தது. அதற்கு குமரி கண்டம் என்று பெயர். வேறு பெயர் லெமூரியா கண்டம். லெமூர் என்ற இனம் குரங்குக்கும் மனிதனுக்கும் இடைப்பட்ட ஒரு வகையான இனம்.
அதனுடைய கட்டை விரல் மனிதனுடைய கட்டை விரலைப் போல் 4 விரலிலே இருந்தும் பிரிந்து செல்லாமல் 4 விரலை ஒட்டியே கட்டை விரல் அமைந்திருக்கும். மற்றபடி மனிதனுடைய அனைத்து பாகங்களும் அந்த லமூர் என்ற இனத்துக்கு உண்டு என்பது ஆராய்ச்சியாளர்கள் கருத்து. அந்த குமரி கண்டத்திலே 7 ஆறுகள் ஓடின, 7 தலங்கள் இருந்தன, அவையெல்லாம் அழிந்து போயின என்பதற்கு சான்றுகள் சங்ககால இலக்கியங்கள் பலவற்றிலே இருந்து நமக்கு கிடைக்கிறது. அப்பேற்பட்ட காலத்துக்கு ஒரு புராண சான்றை காட்ட வேண்டும் என்பதற்காக, அதாவது தென்பகுதி கடலுக்குள்ளே ஆழ்ந்து போன பொழுது வடக்கே இமயமலை தோன்றியது என்கின்ற வரலாற்று உண்மையை சுட்டி காட்டுவதற்காக புராண ஆசிரியர்கள் மீண்டும் அந்த பகுதி மேலே வர வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை காட்டவும், அவ்வாறு ஒரு பகுதி உள்ளே சென்று விட்டது என்கின்ற ஒரு கருத்தை நமக்கு நினைவிலே கொண்டு வந்து நிறுத்தவும் பார்வதி தேவியின் திருமணத்தில் இதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. அப்படி அந்த வடக்கே மேலே வந்து தெற்கே இருக்கிற திசை அடியிலே தாழ்ந்து போய் விட்டது என்று சொன்னால் மேலும் மேலும் கடல் கோள் ஏற்பட்டு தென் திசை பகுதி அழிந்து கொண்டே போனால் என்ன ஆவது? அவ்வாறு இனிமேல் அழியாமல் இருக்க வேண்டும் என்று சிவபெருமான் திருவுள்ளம் பற்றி அதற்கு தக்கவராக ஒருவரை அனுப்பி வைத்தார். அவர் இங்கு வந்தார். அழிந்து போன தமிழ் நூல்களை, அதாவது கடலுக்குள்ளே நிலம் போன பொழுது அழிந்து போன தமிழ் நூல்களை பற்றி கவலைப்படாமல் புதிய புதிய நூல்களை இயற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவராக பழைய தமிழ் மொழியினுடைய வீறு பெருமை வெளிப்படத்தக்க வகையிலே ஒருவர் இருக்க வேண்டும் என்று அனுப்பி வைத்தார். அவர்தான் அகத்தியர் என்று நாம் எண்ணி பார்க்கின்ற போது ஓரளவு வரலாற்றினுடைய விளிம்பிலே இந்த புராணத்தினுடைய கருத்தை பொருத்துவது எந்த விதத்திலும் தவறு இல்லை. காரணம், கம்பன் அகத்தியரை குறிக்கிற பொழுது, அகத்தியரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, தழலை தன்பால் வைத்திருக்கின்ற சிவபெருமான் தந்த தமிழோடு வந்திருக்கின்ற அகத்தியன், தழலை தன்பால் வைத்திருக்கின்ற சிவபெருமானுக்கு நிகரான அகத்தியன் என்று குறிப்பிடுகின்ற வரிகளை எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். தழல் பொறை சுடர் கடவுள் தந்த தமிழ் தந்தான். அவனுக்கு முன்னாலேயே தமிழ் இருந்தது, அது கொஞ்சம் மறைந்து போய்விட்டது. அதை அகத்தியன் வந்து மறுபடியும் சீர்படுத்தினான். ஆகவே என்று முள தன் தமிழ் இயம்பி இசை கொண்டான். ஆகவே நான் சொல்லுகின்ற இந்த வரலாற்று நிகழ்ச்சி இந்த புராணத்தில் இவ்வாறு கூறப்பட்டிருப்பதாக நாம் எண்ணுவது எந்த விதத்திலும் தவறில்லை. அவ்வாறு அகத்தியரிடத்திலே சிவபெருமான் கட்டளையிட்ட போது அகத்தியர் சிவபெருமானை நோக்கி, தேவரினுடைய திருமண கோலத்தை நான் காண வேண்டுமே என்று வேண்டிய பொழுது உமக்கு நான் அந்த கோலத்தை காட்டுவேன் என்று சொன்னதால் அப்படியே அகத்தியருக்கு தனியாக சிவபெருமான் திருமணம் முடிந்த பின்னர் தானும் உமையுமாக இருக்கிற காட்சியை தந்தான்.
நாம் சாதாரணமாக சிவனுடைய பெருமையை சொல்லுகிற போது தென்னாடு உடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்வது வழக்கம். அது என்ன, சிவபெருமானுக்கு தென்னாடு மட்டும்தான் உரியதா, மற்ற நாடுகளுக்கு உரியவர் அல்லவா? அவர் எந்நாட்டுக்கும் உரியவர் என்பதை நாம் சொல்லிவிடுகிறோம். ஆனால் தென்னாடு உடைய சிவனை போற்றி என்று சொல்வதற்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, மதுரையிலே மீனாட்சி அம்மையை திருமணம் செய்து கொண்டு பாண்டிய நாட்டை தென்னாட்டை தனக்கு உரியதாக ஆக்கிக் கொண்டு இன்றும் அங்கேயே இருப்பவர் என்பதால் தென்னாடு உடைய சிவன். மற்றொன்று, தென்னாடு, தென்னாட்டிலே இருக்கிற தமிழ் மொழி எந்த காலத்திலும் தன்னுடைய நிலையிலே தாழ்ந்து விடாதபடி அது இறைவனாலே காக்கப்படுகிறது என்கின்ற கருத்தை வெளிப்படுத்துகின்றபடி அகத்திய முனிவர் என்கின்ற ஒருவரை அனுப்பி அவரே தானாய் தானே அவராய் அவரை கொண்டு தமிழ் மொழியை வளர்க்க வைத்தார் என்பதனாலே தென்னாடு உடையவன் என்பது ஒரு பொருள். ஆகவே சிவபெருமானை சொல்லுகின்ற போது தென்னாடு உடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லுகின்ற போது எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருக்கின்ற பெருமான் தென்னாட்டிலே தமிழ் மொழி வளர்வதற்கு காரணமாக வழங்கக்கூடிய அகத்தியரை, தானாகவே இருக்கின்ற அகத்தியரை இங்கே அனுப்பி வைத்தார் என்பது ஒரு காரணம். அப்படி அகத்தியர் தென்திசை பக்கம் வந்த போது பூமி சவணப்படுத்தப்பட்டது. இப்போது திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் செய்தார்கள். வேதராஜன் பக்கத்திலே வீற்றிருக்க பார்வதி வந்தாள். தேவராஜன் பத்தினி இந்திராணி அடப்பை ஏந்தினாள். கங்கை யமுனை அலைகளால் சாமரம் வீசின. மங்கை மகாலட்சுமி பார்வதி கரம் பற்றி வந்தாள். பார்வதி பரமன் பாதம் பணிந்தாள். கங்கை யமுனை அலைகளால் சாமரம் வீசின. மங்கை மகாலட்சுமி பார்வதி கரம் பற்றி வந்தாள். பார்வதி பரமன் பாதம் பணிந்தாள். வடப்பால் உறையும் மாதேவன் இடப்பால் அமர்ந்தாள் இறைவி. குடத்தால் கொட்டிய கங்கை நீர் சந்தனம் நந்தனமலர்கள் சேர பர்வதராஜன் மனைவி மேனையுடன் தாரை வார்த்து தந்தான் தேவியை. வேதங்கள் ஓத மகாலட்சுமியும் மற்றுமுள்ள கன்னியரும் மங்கள கீதம் பாட மற்றையோர் மகிழ்ச்சியினால் ஆட பரமன் தேவியை ஏற்று அருளினான். அப்போது அவ்விடத்துக்கு வந்தாள் ரதி. அவள் சிவனிடத்திலே, தாங்கள் திருமண வைபவத்தில் என் கணவன் மன்மதனை எழுப்பித் தருவதாக திருவுள்ளம் பற்றி கூறினீர்கள், நான் என் கணவனை அடைவதற்கு தேவரீர் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டாள். இந்த வேண்டுகோளும் இந்த இடத்திலே மன்மதை பற்றிய வரலாறும் முக்கியமானது. அதாவது தாட்சாயினி பார்வதியாக தவம் செய்ய போன காலத்தில் சிவபெருமானிடத்திலே தேவர்கள் வந்து சூரனுடைய கொடுமையை பற்றி முறையிட்டார்கள். நீங்கள் தட்சிணுடைய யாகத்திலே பங்கு கொண்டதன் விளைவாக இப்போது சூரன் கையாலே துன்பப்படுகிறீர்கள் என்பதை சிவன் தெரிவித்துவிட்டு, கவலைப்படாதீர்கள், இம்மன ஒரு சேய் வந்து நம்மிடை தோன்றி உங்களை காப்பான் என்று உறுதியளித்தார். அதாவது முருகப்பெருமான் தன்னிடத்தில் அவதரிக்கப் போவதை தேவர்களுக்கு தெரிவித்தார். தேவகுருவாக விளங்கக்கூடிய பிரகஸ்பதி இந்திரன் முதலானோரை பொறுமையாக அமைதியாக இருந்து சிவப்பரம்பொருளை வேண்டிக் கொண்டிருக்குமாறு உத்தரவிட்டார்கள். இந்திரனுக்கு ஒரு அவசரம். சூரனுடைய துன்பம் நீங்க வேண்டும் என்றால் முருகப்பெருமான் அவதரிக்க வேண்டும். முருகப்பெருமான் அவதரிக்க வேண்டும் என்றால் தவம் இருக்கின்ற பார்வதி தேவியை எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருள் சென்று திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவர் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தற்போது சிவன் இருக்கின்ற மோன நிலையில இருந்து அவர் மாற வேண்டும். அவருடைய மோன நிலையில இருந்து அவர் மாற வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு காமத்தை உண்டாக்க வேண்டும். அவருக்கு காமத்தை உண்டாக்க வேண்டும் என்றால் நாம் மன்மதனுடைய உதவியை நாட வேண்டும் என்று திட்டமிட்டான் இந்திரன். இந்திரன் எப்பொழுதுமே ஒரு அவசரமான பாத்திரம். சிவப்பரம்பொருள் நெருப்பின் பிழம்பாக இருப்பது. அவரை போய் எல்லோரையும் போல் கருதி கொண்டு மன்மதனை அனுப்பி காமத்தை ஏற்படுத்தி பார்வதி தேவியை மணம் செய்து கொள்ளுமாறு செய்து விடலாம் என்று இந்திரன் எண்ணுவது எவ்வளவு பெரிய தவறு. சிவப்பரம்பொருள் காமம் முதலானவற்றை எல்லாம் கடந்தவர் அல்லவா? அதனாலே சிவனுக்கு பெயர் காமகோடி. காமகோடி என்றால் என்ன பொருள்? பல பேர் காமகோடி என்கின்ற சொல்லுக்கு கோடிக்கணக்கான காமத்தை கொடுக்கின்றவர் என்று பொருள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கோடுதல் என்றால் வளைதல். காமம் எல்லோரையும் வளைத்துவிடும். காமத்தை வளைத்தவர் சிவபெருமான். ஆகவே அவர் காமகோடி. அப்பேற்பட்ட சிவனை மன்மதனை அனுப்பி அவருக்கு காமத்தை உண்டாக்கி பார்வதி தேவியை திருமணம் செய்து கொள்ள செய்விக்க வேண்டும் என்று இந்திரன் எண்ணலாமா? அவன் மன்மதனிடத்திலே சென்றான். மன்மதனுக்கு ஒரு ஆணவம். சிவனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, என்னுடைய மன்மத பானங்களுக்கு இரையாகாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? இதோ நான் என்னுடைய தென்றல் என்கின்ற தேர்மேல் ஏறிக்கொண்டு சென்று சிவபெருமானை காமமுறச் செய்கிறேன் என்று புறப்பட்டான். அப்பொழுது ரதி தடுத்தாள். செல்லாதே, மன்மதன் சொன்னான், ரதியே, என்னாலே காமவயப்படுத்தப்படாதவர்கள் இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள்? மிருகங்களாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்னுடைய காம கணக்கி இலக்காகாதவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று ஆணவத்தோடு சொன்னான். அப்போது ரதி தெரிவித்தாள், உண்மைதான், தங்களுடைய மன்மத பாணத்துக்கு ஆளாகாதவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. பெரும்பெரும் முனிவர்கள் எல்லாம் தங்களுடைய தவநிலையில் கெட்டதே உன்னால் தான். ஒரே கணத்திலே காமவயப்பட்டு தாங்கள் செய்த தவத்தை எல்லாம் இழந்தார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் வென்றுவிட்டோம் காமத்தால் என்கின்ற ஒரு ஆணவத்தினுடைய அடிப்படையிலே எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருளாக விளங்கக்கூடிய நெருப்பின் சுரூபமாகிய பெருமானிடத்திலே செல்லாதே, நீ அழிவாய் என்று எவ்வளவோ எடுத்துச் சொன்னான். கேட்கவில்லை. மன்மதன் தன்னுடைய தன்னல் என்கின்ற தேர் மேல் ஏறிக்கொண்டு கரும்பு வில்லை கையிலே ஏந்தியபடி காமத்தை உண்டாக்கக்கூடிய புஷ்பபானங்களை கையில் ஏந்திக் கொண்டு சிவபெருமானிடத்திலே சென்றான். மௌனத்திலே இருந்த சிவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார். மன்மதன் எரிந்தான். அந்த நேரத்திலே போய் ரதி புலம்புகிறாள். சாம்பலாகிவிட்ட தன்னுடைய கணவனை எண்ணி புலம்புகிறாள். அப்பொழுதே சொன்னேனே, கேட்கவில்லையே. நான் மிருகங்களை காமத்தால் வென்றிருக்கிறேன், மனிதர்களை வென்றிருக்கிறேன், தேவர்களை வென்றிருக்கிறேன் என்றெல்லாம் பெருமை பேசினாய். சிவபெருமான் நெருப்பினுடைய பிழம்பு என்று எடுத்து காட்டியும் நீ உணரவில்லையே. உன்னுடைய செய்கை எப்படி இருக்கிறது என்றால், பழங்களின் மேல் அமர்ந்து அமர்ந்து பழக்கப்பட்ட ஈசல் பூச்சி நெருப்பின் பிழம்பையும் பழம் என்று கருதி அமர்ந்து அழிந்தது போல் ஆகிவிட்டதே என்று ரதி புலம்பினாள். செம்பதுமை திருக்குமரா தமையேனுக்கு ஆறுகிறே திருமால் மைந்தா சம்பரனுக்கு ஒரு பகைவா கண்ணல் வரி சிலை பிடித்த தடக்கை வீரா அம்பவளக் கொன்றனைய சிவன் விழியால் வெந்து உடலம் அழிவுற்றாயோ. நீ நான்முகனை தேவர்களை மற்றமுள்ள எல்லாரையும் மருட்டி வென்றாய். ஆனால் சிவபெருமானை அதுபோல கருதாதே என்று சொன்னேன், கேட்கவில்லை. உன்னுடைய செய்கை தீயழலின் விளக்கத்தில் படுகின்ற பதங்கத்தின் செயலிதன்றோ. ஒரு ஈசல் பூச்சி அது எப்படி பறந்து போச்சு. போகிற இடத்துல ஒரு பெரிய பழக்கடை. அங்க வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம்.
மூணு அழகா அடுக்கி வச்சிருக்கு. இந்த ஈசல் பூச்சி போய் அந்த வாழைப்பழத்துல கொஞ்ச நேரம், ஆரஞ்சு பழத்துல கொஞ்ச நேரம், ஆப்பிள் பழத்துல கொஞ்ச நேரம் உடம்ப போட்டு தேய்ச்சி தடவி என்ன சுகம் என்ன சுகம் என்று அந்த பழத்தின் மேலேயே உடம்பை தேய்த்து விட்டு அந்த ஈசல் பூச்சி புறப்பட்டு நேர ஒரு கோயிலுக்கு போச்சு. கோயில்ல எவ்வளவோ திருவிளக்குகள், அந்த விளக்குகள்ல திரியில சுடர் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட விளக்கு பக்கத்துல அந்த சுடர் பக்கத்துல போன இந்த ஈசல் பூச்சி நினைச்சது, ஆகா, இந்த வாழைப்பழத்தை விட ஆரஞ்சு பழத்தை விட ஆப்பிள் பழத்தை விட இந்த பழம் அல்லவா நல்ல பழம்னு அந்த நெருப்பினுடைய சுடர்ல அமர்ந்து விட்டது. என்ன ஆகும்? ஆகவே பழங்களின் மேல் அமர்ந்து அமர்ந்து பழக்கப்பட்ட ஈசல் பூச்சி நெருப்பினுடைய பழம்பையும் பழம் என்று கருதி அமர்ந்தது போல உன்னுடைய செய்கை சாதாரண மிருகங்கள் போல இருக்கிற வாழைப்பழம், மனிதர்களாக இருக்கிற ஆரஞ்சு பழம், தேவர்களாக இருக்கிற ஆப்பிள் பழம், இவற்றிலெல்லாம் அமர்ந்து அமர்ந்து அவர்களை காமத்தினாலே வென்ற நீ நெருப்பின் பழம்பு போல இருக்கிற சிவபெருமானிடத்திலே போய் அமர்ந்து ஈசல் பூச்சி அழிந்தது போல் அழிந்து விட்டாயே என்று சொல்லுகிறாள் ரதி. பதங்கம்னா ஈசல் பூச்சி. உன்னுடைய செய்கை தீ அழலின் விளக்கத்தில் படுகின்ற பதங்கத்தின் செயலிதன்றோ? நெருப்பினுடைய பழம்பையும் பழம் என்று கருதி கொண்டு போய் அமர்ந்து அடிந்த ஒரு ஈசல் பூச்சியின் செய்கை போலே ஆகிவிட்டது என்று ரதி அப்போது புலம்பிய காலத்திலே சிவன் சொன்னார், நான் பார்வதியை திருமணம் செய்து கொள்ளுகின்ற காலத்தில் உன்னுடைய கணவனை எழுப்பித் தருவேன். இங்கே கவனிக்க வேண்டும், ரதி வந்து சிவபெருமானிடத்திலே இப்பொழுது என்னுடைய கணவனை எழுப்பித் தர வேண்டும் என்று கேட்டபோது அவ்வாறே திருவுள்ளம் பற்றி அந்த மன்மதனை எழுப்பி ரதியோடு கூடுமாறு செய்தார். மன்மதனுக்கு அமைந்த பெயர்களுக்குள்ளே ஒரு பெயர் கருவேல். வேல் என்ற சொல்லுக்கு பொருள் விருப்பம், இல்லாவிட்டால் விருப்பத்தை தருகின்றவன். வேல் என்ற சொல்லுக்கு பொதுவாக விருப்பம் என்ற பெயர், இல்லாவிட்டால் விருப்பத்தை தருகின்றவன் என்றும் பொருள். நமக்கு இந்த உலகத்தை விருப்பத்தை தருகின்றவர்கள் இரண்டு பேர். ஒருவன் மன்மதன், மற்றொருவன் முருகப்பெருமான். மன்மதன் நமக்கு சிற்றின்பம் என்கின்ற மிகப்பெரிய இன்பத்தை தருகிறான், விருப்பத்தை செய்விக்கின்றான். முருகப்பெருமான் பேரின்பம் என்கின்ற இன்பத்தை தந்து நம்மை விருப்பமுறச் செய்கின்றான்.
மன்மதன் இருக்கிறானே, அவனுடைய விருப்பம் சில நேரம் தவறான பாதைகளில் நம்மை செலுத்திவிடவில்லையா? ஆகவே அத்தகைய சிற்றின்பம் என்கின்ற விருப்பத்தை ஏற்படுத்துகின்றவன் செய்கை நமக்கு கரிய வாழ்வை தந்துவிடும். ஆகவே அவன் கருவேள். முருகப்பெருமான் நமக்கு தருகின்ற பேரின்பம் எந்த காலத்திலும் நிரந்தரமானது, சுவையானது, உயர்வானது. ஆகவே அவன் நமக்கு தருகின்ற பேரருள் செம்மையான வாழ்க்கை தருவதால் முருகப்பெருமானுக்கு பேர் செவ்வேள். சிவபெருமான் கருவேள் என்கின்ற மன்மதனை எந்த கண்ணால் எரித்தாரோ அதே கண்ணால் தான் பார்வதியை திருமணம் செய்து கொண்ட பிறகு செவ்வேள் என்கின்ற முருகப்பெருமானை தரப்போகின்றார். ஆகவே சிவனுடைய நெற்றிக் கண் தீமையை அழித்து நன்மையை நமக்கு செய்விக்கக்கூடியது என்பதை சுட்டிக்காட்டவே காம தகனம், மன்மத தகனம் பார்வதி தேவியினுடைய திருமணத்திலே குறிக்கப்படுகின்றது. ஆகவே கருவேளை எரித்த நெற்றிக்கண்ணினாலே செவ்வேள் என்கின்ற முருகப்பெருமானை தரப்போகின்ற சிவபெருமான் நமக்கு காட்டுவது சிற்றின்ப ஆசைகளை அழித்து பேரின்பம் என்கின்ற மிகப்பெரிய நிலையை அருளுவதற்கு அவனே அடைக்கலம் என்பதாகும். அந்த கருவேள் என்கின்ற மன்மதனை எரித்தார், மீண்டும் அந்த ரதியையும் மன்மதனையும் கூட்டுவித்தார் என்கின்ற கதையை படிக்கின்ற காலத்தில் சிவப்பரம்பொருளும் சக்தியும் இணைகின்ற போது இந்த உலகத்தில் உயிர்கள் நன்கு வாழுகின்றன என்பதை காட்டுவதற்கே பார்வதி தேவியை திருமணம் செய்து கொள்ளுகின்ற காலத்தில் அந்த ரதியும் மன்மதும் இணையக்கூடிய நிலையை தந்தார்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலம் என்று எல்லா உயிர்களுக்கும் வழிகாட்டுவதற்கு உமையை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சிவபெருமான் எப்படி ரதியையும் மன்மதனையும் விட்டுவிட முடியும்? ஆனாலும் நமக்கு ஒரு உண்மையை காட்டுவது சிற்றின்ப வாழ்க்கையிலேயே நின்று விடாதீர்கள், பேரின்பத்தினுடைய எல்லைக்கு நீங்கள் போக முயற்சியுங்கள் என்பதை காட்டுவதற்குத்தான் கருவேள் என்கின்ற மன்மதனை எரித்து செவ்வேள் என்கின்ற முருகப்பெருமானை நமக்கு தரக்கூடிய நிகழ்ச்சியாக பார்வதியினுடைய திருமண வைபவத்தை சிவபெருமான் நமக்கு தந்திருக்கிறார். அவ்வாறு ரதி மன்மதன் என்ற இரண்டு பேரும் இணைந்து செல்லத்தக்க வகையிலே அருள் புரிந்த எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருள் தன்னுடைய சிம்மாசனத்தை விட்டு இறங்கி விடை வாகனத்தில் அமர்ந்து கொண்டு பார்வதியாரை தமது இடப்பக்கத்தில் சேர்த்து அணைத்துக் கொண்டு இமயகிரி என்கின்ற வெள்ளியங்கிரி அடைந்தார். திருமாளிகைப்புறத்தில் வந்தவுடன் விஷ்ணு, பிரம்மதேவன், தேவேந்திரன், மலையரசன் மற்றுமுள்ள தேவர்கள், முனிவர்கள் எல்லோரும் வணங்கினார்கள். அவரவர்களுக்கு கருணை புரிந்தார். அவர்கள் அவர்கள் தத்தம் இருப்பிடத்திற்கு சென்று சேருமாறு உத்தரவிட்டார். தன்னுடைய திருமாளிகையைச் சேர்ந்து நந்தி வாகனத்தின் புடரில் நின்றும் இறங்கி தன்னுடைய தேகத்திலே அர்த்தநாரியாக விளங்கும் உமையவளுடனும் அரண்மனையில் பிரவேசித்து சபா மண்டபத்தில் நவரத்தினமயமாக தோன்றும் சிங்காசனத்தில் தேவியாருடன் வீற்றிருந்தார்.
கூட்டுறவின்றி வாடிக் கிடந்த உயிர்கள் அனைத்தும் மகிழ்ச்சி அடைந்தன. இப்படி சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டு கைலாயத்தை அடைந்த வரைக்கும் உள்ள கதை நமக்கு சில உண்மைகளை காட்டுவது. அவரவர்கள் தத்தம் அளவுக்கு முயற்சி செய்து இறைவனை அடைய வேண்டும் என்று எண்ணுவது ஒரு தவநிலை. அந்த தவநிலையை பெறுகின்றவர்கள் யாராக இருந்தாலும் இறைவனுடைய கருணைக்கு உரியவர்கள். இரண்டாவது, இந்த உலகத்திலே எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களிலே என்ன காரணங்கள் என்று தெரியாமல் விழிக்கின்ற போது நாம் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. இந்த காரணம் தெரியாமல் இருக்கலாம், இல்லாவிட்டால் காரியம் செம்மையாக நடைபெறவில்லையே என்று நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற காரணங்கள் பொருந்தாததாக இருக்கலாம். தெரியவில்லை, பொருந்தவில்லை என்ற வியாக்கியானங்களை சொல்லிக் கொண்டிருக்கலாமே தவிர ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆகவே எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்னர்